சத்தத்தை கேட்கிற அன்பான சகோதரிகளே, அன்பான சகோதரிகளே, இந்த மாலை வேளையிலையும் கிராம சுவிசேஷ அழைப்பின் ஊழியத்தின் சார்பாக இந்த பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் செய்யும்படிக்கு சென்னை பகுதியிலேருந்து இங்கே வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம். அன்பானவர்களே, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சமாதானத்தை உண்டாக்குற நற்செய்தியை உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கும்படி இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலத்துல நற்செய்தி என்பது ரொம்ப ஒரு ஒரு கேள்வி, ரொம்ப கேட்கக்கூடாத ஒரு காரியமா இருக்கு அன்பார்களே. ஏன்னா பேப்பரை பார்த்தாலோ இல்லை நியூஸ் பேப்பரை நியூஸ் நீங்க டிவியில நியூஸ் பார்த்தாலோ துர்ச்செய்தி தான் அதிகமா இருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எங்க பார்த்தாலும் எது எப்படி எந்த செய்தித்தாளை வாசிச்சாலும் துர்ச்செய்தி அதிகமா இருக்கிற இந்த காலகட்டத்துல பிரியமானவர்களே, இந்த பகுதிக்கு நாங்கள் ஒரு நற்செய்தி சொல்லும்படி வந்திருக்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்று தேவதூதனால சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, தேவதூதன் ஒருவன் தோன்றி இருளில் வாழ்கிற ஜனங்களே, மரண இருளில வாழ்கிற ஜனங்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷனாய் பிறக்க போகிறார். எல்லாருடைய பாவங்களையும் எல்லாருடைய சாபங்களையும் அவர் நீக்கி நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்க போகிறார் என்று தேவ தூதனால ஒரு நற்செய்தி சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த பகுதியில் வாழ்கிற அன்பு ஜனங்களே, சத்தத்தை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் உனக்கு ஒரு நற்செய்தி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிறார், அவர் உயிரோடு கூட இருக்கிறார். மரித்தேன், நான் உயிரோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் இன்றும் உயிரோடு கூட இருக்கிறார். பிரியமான சகோதரனே, வேதத்திலே நற்செய்தியை கேட்ட ஒரு சகோதரியை பற்றி நான் உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரியமானவர்களே, பன்னிரண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை குறித்து சொல்லப்படுகிறது. தன்னிடத்துல இருந்த எல்லா பணமும் செலவழித்தும் கொஞ்சம் கூட சுகமே அடையாத அந்த ஸ்திரீ பாத்தீங்கன்னா வருத்தத்தினால மருத்துவர்கள் சொன்ன அந்த காரியத்தை நிமித்தம் அவர்களுக்குள்ள வருத்தம் பாரம் அதிகமானது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடைசியா பாருங்க, ஒருவேளை இந்த இயேசு கிறிஸ்து அவங்க சந்திக்காம இருந்திருந்தாங்கன்னா ஒருவேளை அவங்க ஜீவனை விட்டுருப்பாங்க. பாருங்க, அவங்களுக்கு ஒரு நற்செய்தி வருகிறது, பக்கத்துல இயேசு ஒரு பட்டணத்துல வந்திருக்கிறார் என்று. அன்பானவர்களே, அவர்களுக்கு அந்த காதுல விழுந்த அந்த நற்செய்தி பாருங்க, இயேசு பக்கத்துல ஒரு பட்டணத்துல வந்திருக்கிறார்னு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். எந்த இயேசு மரித்தவர்களை உயிரோட எழுப்பினாரே அந்த இயேசுவா? கண் பார்வை இல்லாதவருக்கு கண் பார்வை கொடுத்தாரே அந்த இயேசுவா சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆச்சரியம். பக்கத்துல அந்த பட்டணத்தை நோக்கி அந்த ஸ்திரீ போகிறாங்க. பிரியமானவர்களே, இந்த இந்த இயேசு எப்படியாவது என் வாழ்க்கையில எனக்கு இருக்கிற இந்த உதிர போக்குல இருந்து ஒரு விடுதலை தருவார்னு ஒரு சந்தோஷத்தோடு எப்படி ஒரு நம்பிக்கையோடு கூட போனாங்க. போனா இயேசுவை தொட முடியல. திரளான கூட்டம் இயேசுவை நெருக்கிறது. பிரியமானவர்களே பாருங்க, அந்த வேலையில எப்படியாவது இந்த இயேசுவை நான் தொடணும்னு சொல்லி எப்படியாவது அவங்களுக்கு கிடைச்ச வழியில உள்ள போயிட்டு இயேசுவோட வஸ்திரத்தை தொட்டாங்க. பிரியமானவர்களே, இயேசுவோட வஸ்திரத்தை தொட்ட உடனே பன்னிரண்டு வருஷமாய் பன்னிரண்டு வருஷமாய் வேதனைப்படுத்திக் கொண்டிருந்த, பன்னிரண்டு வருஷமாய் வருத்தப்பட்டு கொண்டிருந்த அவங்களுடைய வியாதி அந்த நாளிலே சுகமானது. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, எந்த வியாதி குறித்து, எந்த பலவீனத்தை குறித்து நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, இந்த நாளிலே இந்த பட்டணத்தில் இயேசு வந்திருக்கிறார். நீ ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கலாம். உன் இருதயத்தில் அந்த இயேசுவுக்கு நீ இடம் கொடுத்தாயானால் நிச்சயம் அந்த பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீக்கு இயேசு அற்புதம் செய்தது போல அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உனக்கும் செய்ய இயேசு வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்க மத்தியில பேசிக் கொண்டு இருக்கிற எனக்கும் ஒரு காலத்துல இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக எனக்கு ஒரு பலவீனம் இருந்தது. இந்த இயேசுவை நான் அறிந்து கொண்டேன், இந்த இயேசுவை நான் தெரிந்து கொண்டேன். பிரியமானவர்களே, இயேசு எனக்கு பலவீனத்திலிருந்து எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறாயா? இதோ இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட சென்றவனை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீக்கு இயேசு குறித்து வந்த அந்த நற்செய்தி ஒரு பெரிய விடுதலையை கொடுத்தது. உண்மையானால் பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்கிறவர்களே, உங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டுமா? உங்க துக்கத்திலிருந்து ஒரு விடுதலை வேணுமா? உங்க பாரத்திலிருந்து ஒரு விடுதலை வேணுமா? இந்த இயேசுவை நீங்க உங்க சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது, இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் போது நிச்சயமா அந்த மகளுக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் கொடுப்பார். எனக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் கொடுப்பார். காரணம், நான் மரித்தேன், ஆனால் இதோ சதா காலமும் உயிரோடு கூட இருக்கிறேன் சொன்ன ஆண்டவர் இன்று.